அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் சிவான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா மஆரிஜ் பார்த்துட்ருக்கோம். பதினான்கு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கல்லா இன்னஹா லظா நஸ்ஸாஅத்தல் லிஷ்ஷவா. ரெண்டுமே ரொம்ப ஈஸியான வசனம் தானே? ஓகே. கெல்லா லாம்ல ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். இந்த மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையோட தொடக்கத்தில் ஹம்சா இருக்கிறனால இது மத்து முன்ஃபசில், நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நூன் முஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். ஹால் அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லவ் வா ஸோ ல வ ல லா அப்படி சொல்லிடக்கூடாது. தென்ன லெட்ரு வா, ஓகேவா? லவ் வா வல்லின எழுத்து கூட அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். அலிஃப் சகீரால முடிஞ்சனால நம்ம அலிஃப் சகீராலே இதை கம்ப்ளீட் பண்ணிடணும். பதினாறாவது ஆயா. நஸ்ஸா ஜால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தன்வீனுக்கு அப்புறம் லாம் இதுதான் பிலா குன்னா இணைக்கணும், ஆனால் குன்னா செய்யக்கூடாது. ஷீனில் ஷத்தா, ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த இடத்துல சேர்த்து ஓதணும். ஷவ்வா அலிஃப் சகீராலே கம்ப்ளீட் ஆகிருக்கு, அலிஃப் சகீராலே முடிச்சிடணும். ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கல்லா இன்னஹா லظா நஸ்ஸாஅத்தல் லிஷ்ஷவா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.